சார், ஒருங்கிணைக்க சொன்ன பாஜக அடுத்து என்ன உங்களுக்கு INSTRUCTIONS கொடுக்குறாங்க? இல்ல அமித்ஷா சொன்னதாக
நான் அவர்களை சென்று பார்த்தேன். பார்க்கின்ற போது
Meriba paneer soda. I trust Meriba.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் ஆன்மீக வழிபாட்டிலே மக்கள் நலம் பெறுவதற்காக வழிபாடுகள் செய்வதும் ஆன்மீகம் தலை தோங்குவதற்கும் எல்லா மதமும் சம்மதம் என்ற முறையில் பல்வேறு பணிகளை ஆற்றக்கூடியவர்கள். இன்று மதுரையில் என்னுடைய நோக்கம் திருக்கோயிலுக்காக மீனாட்சி அம்மன் திருக்கோயிலிலே தரிசனம் செய்துவிட்டு நாளை வஉசியுடைய அந்த இடத்திற்கு சென்று மரியாதை செலுத்துவதற்காக இங்கே வருகின்றிருக்கிறேன். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலும் ஆன்மீகம் என்பது இறையெல்லாம் எல்லோரும் எல்லா நலமும் பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆகவே வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்
தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்குது. அடுத்த கட்டம் உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்குது? இந்த ஒன்றிணைந்த அதிமுக எதிர்பார்க்கலாம் சொன்னீங்க, அது எப்ப நடக்கும்?
விரைவில் அதை எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது நல்ல முடிவாக இருக்கும்.
சார், ஒருங்கிணைக்க சொன்ன பாஜக அடுத்து என்ன உங்களுக்கு INSTRUCTIONS கொடுக்குறாங்க?
பாஜக எப்போதுமே எனக்கு அழைத்து INSTRUCTIONS கொடுக்கவில்லை.
இல்ல அமித்ஷா சொன்னதாக
நான் அவர்களை சென்று பார்த்தேன். பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அது உங்களை போன்ற நண்பரிடத்தில் எடுத்துச் சொல்ல இயலாது. இந்த அரசியல் நாகரிகமாக இருக்காது.
இல்ல உங்களுக்கு சட்ட ரீதியா சார், சட்ட
இல்ல, நீங்க தான் சொல்லியிருந்தீங்க பிஜேபி
இல்லை இல்லை
ரீதியா
அமித்ஷா சொல்லி தான் நாங்க அந்த
இல்லை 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 சொல்லு சொல்லு சொல்லு. அன்றைய தினம் நான் சொல்கின்ற போது அழைக்கப்பட்டேன், நான் சென்றேன் என்று சொன்னேன். நானும் சென்று அவர்களை சந்தித்தேன். ஒரு முறை அழைத்தார்கள், இரண்டாவது முறை நானே சென்று அவர்களிடத்தில் அனுமதி பெற்று பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. 3 முறை சந்திக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஒருங்கிணைக்க கோரிக்கை வச்சது
2026 தேர்தல்ல நிலைப்பாடு என்னவா இருக்குது?
இல்ல சார், புதிய கட்சி துவங்குறீங்களா?
மீண்டும் அதிமுக
புதிய கட்சி துவங்குறீங்களா?
இல்ல, முடிவு செய்ய வேண்டியது தலைமை.
இல்ல சார், எந்த தலைமை முடிவு செய்யறீங்க?
அதிமுக இணைவு சொன்னா நீக்கி இருக்காங்க, எப்படி இணைவு நீங்க தான் சொல்லணும்.
நீக்கிட்டாங்கல்ல சார். இப்ப
அதான் நீங்களே அவன் கேட்ட கேள்வி அதான்.
சார், ஒரு மூத்த அமைச்சரா இருக்கிற உங்களே நீக்கிட்டாங்க அப்படின்னால அதான் அவர் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு.
அவன் என்ன இல்லை இல்லை இல்லை
நீங்க டிடிவி சார் எல்லாரும் சேர்ந்து விஜயோட ஒரு கூட்டணி வைக்க போறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்குது.
இல்லை, என்னை பொறுத்தவரை எந்த கருத்தும் நான் சொல்வதற்கு இப்போது இயலாது. நாம் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அந்த ஆசை நிறைவேறும் காலம் மிக விரைவிலே இருக்கிறது.
சார், இதை சொல்லிக்கிட்டே இல்ல இத கிட்டத்தட்ட வந்து டிடிவி சார்னு சொல்லிட்டு இருக்காரு, நீங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்ப என்ன சார்?
அதுக்கான முயற்சி எப்பந்தான் நடக்கும் சார்?
பொறுத்திருந்து பாருங்கள்.
Meriba paneer soda. I trust Meriba.